சிரியாவில் ஒரு பள்ளியில் நடந்த நிகழ்வு. ஆசிரியர் அந்த மாணவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்திட்டு ஒரு சிறு தேர்வு வைக்கிறேன் அப்படின்னார். அது உங்களை ஊக்கப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி ஒரு தேர்வு வைச்சார். அதில் ஒரு பரிசு அறிவிச்சிருந்தார். தேர்வில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ, யார் முதலிடம் வகிக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு ஜோடி செருப்பு காலணி வழங்கப்படும் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தார். தேர்வெல்லாம் முடிஞ்சது. அது சிறு தேர்வில் 10 ஒரு மதிப்பெண் வினாக்கள் எல்லாருமே சரியாக எழுதியிருந்தாங்க. அவருக்கே ஆச்சரியம். கடைசியில் என்ன பண்ணார், யாருக்கு ப்ரைஸ் கொடுக்குறது அப்படின்னு யோசித்து, இதில் உங்கள் பேர்கள்லாம் எழுதி கொடுங்க ஒரு சின்ன தாளில், குலுக்கி எடுத்து யார் பேர் வருதோ அவங்களுக்கு பரிசுன்னார். எல்லாரும் பேர் எழுதி சீட்டை சுருட்டி கொடுத்துட்டாங்க. ரோல் பண்ணி ஒரு அட்டை டப்பாவில் போட்டு அதிலிருந்து ஒரு தாளை மட்டும் எடுத்தார். எடுத்தால் வபாஹ் அப்படிங்கிற ஒரு மாணவியினுடைய பெயர் வந்தது. மிகச்சரியாக அந்த வபாஹை கூப்பிட்டார். அவளுக்கு அந்த ஒரு ஜோடி காலணிகளை கொடுத்து பாராட்டினார். அப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த மாணவிக்கு தான் உண்மையாகவே தினமுமே காலணி இல்லாமல் வந்துக்கிட்டு இருந்தா. ஒரு இருந்த காலணி கூட பெரிய துளை விழுந்திருந்தது குதிகால் பக்கம். அந்த அளவுக்கு இருந்தது. இருக்கிறதுலையே வகுப்பில் ஏழ்மையான மாணவி. உடனே எல்லா மாணவிகளும் கை தட்டினாங்க. ஆசிரியருக்கும் சந்தோஷம், ஒரு நல்ல மாணவிக்கு, ஒரு ஏழை மாணவிக்கு இந்த பரிசு கிடைச்சதுக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார் ஆசிரியர். வீட்டுக்கு வந்ததும் அந்த குலுக்கல் சீட்டை எடுத்து பார்த்தார். எல்லாரும் அவங்கவுங்க பேர் எழுதியிருக்காங்களான்னு எது அன்எக்ஸ்பெக்டடாக அது பார்க்குறாரு. அந்த இடத்துல அந்த டெஸ்ட் நடக்குது. குலுக்கல் சீட்டை பார்த்தா அதில் முழுக்க முழுக்க எல்லா சீட்டுலேயும் வபாக்குங்கிற பேரே எழுதப்பட்டிருந்தது. கண்களில் நீர் தாரதாரையாக வந்தது அந்த டீச்சருக்கு. தன்னுடைய வீட்டுக்காரரை கூப்பிட்டு சொன்னாங்க, இங்கே பாருங்கள், என்னுடைய வகுப்பு மாணவிகள் எல்லாரும் அந்த ஏழை மாணவிக்கு காலணிகள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வப்பாக்குங்கிற பேரையே எல்லாரும் எழுதி கொடுத்துருக்காங்க, தன் பேரை எழுதாமல் அப்படின்னு சொன்னார். இதுதாங்க, இதுதான் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது. யாருக்கு எது இல்லை அப்படின்னு அடுத்தவங்க பக்கம் யோசித்தா நமக்கான நிறைவு தானாக கிடைச்சிரும். என் வகுப்பில் கூட மாணவர்களுக்கு சொன்னேன், டேய் 2 பென்சில் வச்சுருந்தா ஒரு சின்ன பென்சிலை கொடுத்துரு, இல்லாத பையனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. பென்சிலை சேகரிக்க ஆரம்பித்தேன். ஒரு எல்லாருமே மோஸ்ட்லி 2 2 வச்சுருந்தவங்கெல்லாம் ஒவ்வொன்று கொடுத்துட்டாங்க. ஒரு பையன் வந்தான், குட்டி பென்சில் எடுத்துக்கிட்டு, ஐயா இதையும் வச்சுக்கோங்கன்னு. டே உன்ட்ட 2 பென்சில் இருக்குதானே அப்படின்னு. இல்லைங்க ஐயா, இருக்கிறதே இந்த ஒரு பென்சில் தான். ஏன்டா இதை கொடுத்தா என்னடா நடக்கும், உனக்கு வேணும்ல, நான் 2 இருக்கிறவங்கள்ட்ட தானே கேட்டேன் அப்படின்னு. இல்லைங்கய்யா, எல்லாரும் கொடுக்கும்போது நான் கொடுக்கலன்னு நல்லா இருக்காது, எனக்கு எப்படியும் பென்சில் இல்லாமல் போகும், கண்டிப்பாக நீங்கள் ஒரு பென்சில் தரப்போகிறீங்க, இப்போ கொடுத்தேங்கிற அந்த ஒரு திருப்தி எனக்கு வரணும் இல்லையா அப்படின்னு அந்த சின்ன கிளாஸ் பையன் வந்து அவ்வளோ தெளிவாக சொன்னான். ஆட்டோமேட்டிக்காக அவன் அவனோட பென்சில் வாங்கிக்கிட்டேன். எல்லாருக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவனுக்கு ஒரு பென்சில், அதை விட அவன் கொடுத்ததை விட பெரிய பென்சில் கிடைச்சது. உடனே அவன் சொல்கிறான், இதுதான் சார் ரிவர்ஸ் தியரி, நம்ம ஒன்று செஞ்சால் ரிவர்ஸில் வந்து அதிகமான பலன் கிடைக்கும், இதை நீங்களே தான் போன வகுப்புகளில் சொன்னீங்க அப்படின்னா. எப்படியோ ஒர்க் அவுட் ஆகுது இல்லைங்களா ரிவர்ஸ் தியரி. நீங்களும் ரிவர்ஸ் தியரி பின்பற்றணும். நீங்கள் எதெல்லாம் விதைக்கிறீங்களோ அது திருப்பி பன்மடங்காக திருப்பி வரும், நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும். நன்றி.